உலகெங்கிலும் இருக்கும் ஆன்மீக பரிகார நேயர்கள் அனைவருக்கும் வணக்கம். நான் உங்கள் ராம்ஜி. சனிப்பெயர்ச்சி பலன்கள் ரெண்டாயிரத்தி இருபத்தி ஐந்து சனிப்பெயர்ச்சி யார் யாருக்கெல்லாம் என்ன நடக்கப் போகிறது என்று பார்த்து வருகிறோம். அவ்வகையிலே முதல் ராசியாகப்பட்ட மேஷ ராசிக்காரர்கள். நிறைய பேர் சொல்றாங்க மேஷ ராசிக்காரர்களுக்கு ஏழரை சனி ஸ்டார்ட் ஆயிடுச்சு. ஏழரை சனி ஸ்டார்ட் ஆனால் உங்களுக்கு வந்து பார்த்தீங்கன்னா இது போன்ற நிறைய இடர்பாடுகள் தொந்தரவுகள்லாம் வரும். எல்லாம் ஓகே, அதெல்லாம் ஒரு அளவுக்கு உண்மைதான். பட் ஆனால் ஒன்று புரிஞ்சுக்கோங்க, என்றைக்குமே மீனராசிக்காரர்களுக்கும் கும்பராசிக்காரர்களுக்கும் மேஷராசிக்காரர்களுக்கும் சனி பெருசாக ஒன்றும் பண்ண மாட்டார். காரணம் என்னன்னா மேஷராசிக்காரர்களுக்கு சனி பதினொன்று கூடியவர், டிஃபால்ட்டாகவே லாபத்தை தரக்கூடிய அம்சத்தை உடைய ஒரு கிரகம் அவர். அதனால் அவர் பெருசாக ஒன்றும் பண்ண மாட்டார். ஸோ மேஷராசிக்காரர்களுக்கு பொறுத்த வரைக்கும் இந்த சனி பயிற்சி சனி பனிரெண்டாம் வீட்டிற்கு வருகிறார். பனிரெண்டுங்கிறது அயன சயன ஸ்தானம். அந்த இடத்துல வரும்பொழுது என்ன ஆகும்னா நிறைய அலைச்சலை கொடுப்பார். அலைச்சல் எப்போ வரும்? யாருக்கு அலைச்சல் வரும்? இப்போ சும்மா இருக்கிறவனுக்கு அலைச்சல் வருமா? ஸோ ஒரு இடத்துக்கு அலையிற ஒரு டாக்டர் இருக்கார் சார், ஒரு டாக்டர் இருக்காரு அப்படின்னா ஆரோக்கியமாக இருக்கிறவங்கள்ட்ட என்ன சொல்லுவாங்க? நிறைய நடங்க, நல்லா ஹெல்த்தியாக இருங்க அப்படின்னு சொல்லுவாங்க. ஸோ நோயாளியாக இருந்தால் என்ன சொல்லுவாங்க? நல்லா படுத்து படுங்க, ரெஸ்ட் எடுங்க. ஸோ யாருக்கு ஓட சொல்லுவாங்க? இன்னும் நல்லா ஆக்டிவாக இருக்கீங்க அப்படின்னா ஸ்போர்ட்ஸு, ஓடுறது, சைக்கிளிங்கு, இதெல்லாம் யாருக்கு ரெக்கமெண்டடு? நல்லா இருக்கிறவங்களுக்கு ரெக்கமெண்டடு. ஸோ அந்த மாதிரி தான் நீங்கள் புரிஞ்சுக்கணும். மேஷராசிக்காரர்கள் ரொம்ப நல்லா இருக்க போறீங்க. உங்கள் வாழ்க்கைக்கான புதிய திறவுகோல் என்பது கிடைக்க போகிறது. அதாவது பார்த்தீங்கன்னா வாழ்க்கை வந்து எதை நோக்கி போகுதுன்னே தெரில சுவாமிஜி, வாழ்க்கை ஒரே ஒரே இதாக போயிட்டுருக்கே அப்படின்னு நீங்கள் நினச்சிங்க அப்படின்னா அதற்கான விடைகள் ஃபார் ஃபார் எக்ஸாம்பிள் உங்களுக்கான அடுத்த படிநிலை என்பது உங்களுக்கு கிடைக்கும். நான் சாதாரண ஒரு ரெஸ்டாரண்ட் வச்சுருந்தேன் சார், எனக்கு வந்து திடீர்னு பார்த்தீங்கன்னா ஹோட்டல் பண்ணலான்னு ஒரு ஐடியா வந்தது. அப்புறமா நான் அப்ளை பண்ணி பார்த்தேன், அது பண்ணேன் இது பண்ணேன், அப்புறம் பார்த்தீங்கன்னா லோன் கிடச்சிது. அப்போ லோன் கிடைச்சும் போது பார்த்தீங்கன்னா திடீர்னு நான் பெரிய ஆள் ஆகிட்டேன் அப்படிங்கிற மாதிரியான அம்சங்கள் எல்லாம் உங்களுக்கு வரும். ஸோ நீங்கள் பெரிய ஆளாகிறதுக்கான விஷயங்கள்னா என்ன? முதலாவது வாய்ப்பு. அந்த வாய்ப்பை தரக்கூடியவர் இந்த சனி பகவான். பன்னிரெண்டாம் வீட்டில் இருக்கக்கூடியவர் வாய்ப்பை தருகிறார். யாருக்கெல்லாம் வந்து இந்த சனி பகவான் ப இந்த மேஷராசிக்காரர்களுக்கு பன்னிரெண்டாம் வீட்டில் இருக்கிறார்களோ அவர்களுக்கு வாய்ப்புகள் தன்னால் தேடி வரும். அதே மாதிரி சனி பகவான் உங்களுக்கு பன்னிரெண்டு ஒன்று இரண்டு இரண்டாம் இடமாகப்பட்ட வாக்குஸ்தானத்தை பார்க்கிறார். அந்த வாக்குங்கிற இடத்த சனி பகவான் பார்க்கும் பொழுது என்ன ஆகிறது அப்படின்னு பார்த்தீங்கன்னா அந்த வாக்கு வந்து டெவலப் ஆகுது. என்ன ப எப்படின்னு பார்த்தீங்கன்னா உங்களுக்கு அடுத்த லெவல் நீங்கள் தனஸ்தானம் வாக்கை பார்க்குறார், தனஸ்தானத்தை பார்க்குறார். அப்போ சபை மரியாதை என்பது கிடைக்கும். ரெண்டாம் இடத்தை சனி பார்க்கும் பொழுது ஒரு அவை இருக்குது, ஒரு வீட்டில் நீங்கள் ஒரு ஆம்பளை, நீங்கள் வந்து வீட்டில் ஒரு விஷயத்தை நீங்கள் எடுத்து நடத்துறீங்க, உங்களை கன்சல்ட் பண்ணுறாங்களா இல்லையா? என் பையன் வரட்டும், என் பையன் சொல்லட்டும், என் பையன் வரட்டும் அப்படிங்கிறது தான் அந்த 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 கௌரவம். ஒரு ப ஒரு பத்து பேர் ஒரு பேசிகிட்டு இருக்கேன்ல, நான் பேசிகிட்டு இருக்கேன்ல அப்படின்னு நீங்கள் சொன்னோன்னா அவங்க எல்லாரும் நீங்கள் பேசுகிறத கேட்கணும். அதான் அந்த சபை மரியாதைங்கிறது. பொதுவாக எல்லாருக்கும் அந்த சபை மரியாதை கிடைக்காது. ஃபார் எக்ஸாம்பிள் அந்த சபை மரியாதை கிடைக்கிறதுக்கே வந்து ஒரு தகுதி வேணும். நீங்கள் உண்மையிலேயே ஒரு பெரிய ஆளாக இருக்கணும். அப்போதான் அந்த சபை மரியாதை எல்லாம் கிடைக்கும். ஸோ அந்த சபை மரியாதை கிடைப்பதற்கான வழிகள் எல்லாம் இந்த சனி பகவான் உண்டாக்கி தருவார். சனி பனிரெண்டாம் வீட்டிலிருந்து ஏழாம் பார்வையாக ஆறாம் இடத்தை பார்க்கிறார். ஆறுங்கிறது என்னன்னு பார்த்தீங்கன்னா ரண ருண ரோக சத்ருஸ்தானம். இப்போ சத் ரோக சத்ருஸ்தானத்தை பார்ப்பதால் என்ன ஆகிறதுன்னு பார்த்தீங்கன்னா உடம்புல இருக்கக்கூடிய வியாதிகள், முக்கியமாக கால் சம்பந்தப்பட்ட ஆர்த்தரைட்டிஸ் சம்பந்தப்பட்ட மூட்டு சம்பந்தப்பட்ட வியாதிகள் உடையவர்களுக்கெல்லாம் சரியாகும். ஓட்டத்திற்கான விஷயங்கள், கால் வந்து வேகமாக ஓடுறது போன்ற விஷயங்கள் எல்லாம் உங்களுக்கு யாரெல்லாம் ஸ்போர்ட்ஸ்மேன், அத்லட்ஸ் போன்றவர்களுக்கெல்லாம் உங்களுக்கு வெற்றிகள் கிடைப்பதற்கான வழி. ஆறுங்கிறது வேலை கிடைக்கிறதுக்கான இடம் என்பதால் நீங்கள் வேலை கிடைக்கிறதுக்கான வழி. ஃபார் எக்ஸாம்பிள், நீங்கள் ஏதாவது ஒரு இடத்துக்கு நுழைவுத் தேர்வு, போட்டித் தேர்வு போன்றவை பண்ணுறீங்க அப்படின்னா வந்து யூபிஎஸ்சி எழுதுனேன் சார், நான் டிஎன்பிஎஸ்சி எழுதுனேன் சார், ஆர்ஆர்பி எழுதுனேன் சார் போன்ற விஷயங்கள் எல்லாம் உங்களுக்கு உண்டாகும். சனி பகவான் உங்களுக்கு ஆறாம் இடத்தை பார்க்கிறார். அப்படியெல்லாம் இருக்க வாய்ப்பில்லையே, நான் பொதுவாக நுழைவுத் தேர்வுலாம் எழுதுறதே இல்லையே அப்படின்னா உங்களுக்கான பிரைவேட் ஜாப்ஸாவது அட்லீஸ்ட் ஏதாவது ஒரு பிரைவேட் ஜாப்ஸாவது உங்களுக்கு கிடைக்கிறதுக்கான வாய்ப்புகள் போன்றவை ஏற்படும். அதே சனி பகவான் உங்களுக்கு பத்தாம் பார்வையாக ஒன்பதாம் இடத்தை பார்க்கிறார். ஒன்பதாம் இடம்ங்கிறது பார்த்தீங்கன்னா பாக்யஸ்தானம், லக்கு. ஸோ அப்போ என்ன ஆகும்னா, நான் வந்து அதிர்ஷ்டத்தை சார்ந்த தொழில்கள் செய்பவர்கள், ஃபார் எக்ஸாம்பிள் ஷேர் மார்க்கெட் பண்ணுறது, ட்ரேடிங் பண்ணுறது, இந்த மாதிரி கிரிப்டோ கரன்சின்னு சொல்லுவாங்க, அந்த மாதிரி விஷயங்கள்லாம் நான் இன்வெஸ்ட்மெண்ட் பண்ணுறது போன்ற விஷயங்களில் ஈடுபடுபவர்களுக்கெல்லாம் உங்களுக்கு அதற்கான லாபங்கள் போன்றவை கிடைக்கும். நான் ஒரு ட்ராக்ல போனேன் சார், கரெக்டாக நான் கெஸ் பண்ணேன் சார், இந்த ஷேர் அடிக்கும்னா அதே மாதிரி அடிச்சிருச்சு சார். இந்த இன்ட்ரோடேன்னு சொல்லுவாங்க, காலையில் மார்க்கெட் துவங்கி சாயந்தரம் மார்க்கெட் மூடக்கூடிய ஒரு அம்சம். அந்த அம்சத்தில் இருப்பவர்களுக்கெல்லாம் இந்த சனி பகவானோட பிளெஸ்ஸிங் போன்றவை கிடைக்கும். இந்த ரெண்டாம் வீட்டை சனி பகவான் பார்ப்பதால் மேற்கொண்டு ஒரு நற்பலன்கள் என்ன அப்படின்னா, சொல்லின் ஆற்றலால், இப்போ பேச்சு திறமையால் நம்ம வந்து பணி செய்பவர்களுக்கெல்லாம், பட்டிமன்றம் செய்பவர்கள், அதே மாதிரி வந்து பார்த்தீங்கன்னா உங்களுக்கு இந்த இது நிகழ்ச்சிகள் நடத்துபவர்கள், போ விவாத மேடைகளிலெல்லாம் பங்கு பெறுபவர்கள், பேச்சாளர்கள், அவர்களுக்கெல்லாம் ஒரு மோட்டிவேஷன் ஸ்பீக்கர்ஸ்னு சொல்லுவாங்க, அவர்களுக்கெல்லாம் மிக அற்புதமான ஒரு நற்காலமாக இந்த நாள் வந்து அமையும். ஸோ அந்த பட் உங்களுக்கு மேற்கொண்டு உங்களுக்கு நற் நற்காரியங்கள் ரெண்டாம் வீட்டு ஏழாம் ஆறாம் வீட்டை சனி பகவான் பார்த்து ஆறில் இருக்கக்கூடிய அம்சங்கள்னா ஏழுக்கு பன்னிரெண்டு ஆறு. அப்போ என்ன ஆகும் அப்படின்னு பார்த்தீங்கன்னா உங்களுக்கு ஃபாரின் போகிறதுக்கான யோகங்கள், ஃபாரின் போகிறதுக்கான முயற்சிகள் இருந்த தடைகள் அதெல்லாம் விலகும். எது எதெல்லாம் தடைகள், ஃபார் எக்ஸாம்பிள் பேரியர்ஸ்னு சொல்லுவாங்க. உங்கள் அக்கௌண்ட்டில் இவ்வளோ இவ்வளோ பணம் வந்து நீங்கள் மெயின்டைன் பண்ணணும், உங்கள் பேங்க் ஸ்டேட்மெண்ட் இப்படி இருக்கணும் அப்படி இருக்கணும், நீங்கள் யூரோப் போகிறதா இருந்தால் நீங்கள் இதெல்லாம் பண்ண வேண்டியிருக்கும், அது போன்ற ரூல்ஸ் எல்லாம் இருக்கும், செட் ஆஃப் ரூல்ஸ். அந்த ரூல்ஸ் எல்லாம் நீங்கள் வந்து உங்களுக்கு இந்த வருடம் நீங்கள் வந்து அதை அதெல்லாம் உங்களுக்கு மேனேஜ் ஆகும். ஃபார் எக்ஸாம்பிள் ஒரு உதாரணத்துக்கு சொல்கிறதா இருந்தால் ஏழாம் வீடுங்கிறது புதிய தொழிலுக்கான ஒரு ஒரு முயற்சி, புதிய நண்பர்களுக்கான ஒரு இடம்னு சொல்லலாம். அந்த புதிய நண்பர்கள் புதிய முயற்சிகளுக்கான ஒரு இடம் வரும் பொழுது என்ன ஆகும் அப்படின்னா, அந்த புதிய இடத்திற்கு நீங்கள் செல்லும் பொழுது, அந்த ஏழாம் இடத்திற்கு நீங்கள் வந்து வரும் பொழுது அதில் ஏற்படக்கூடிய தடைகள் உங்களுக்கு வந்து அந்த நண்பர்களுடைய அறிமுகம் சம்பந்தப்பட்ட விஷயங்கள். நான் வந்து ரொம்ப நாளாக டைரக்டரை பார்க்கணும்னு நினச்சேன், அவருக்கான அப்பாயின்மெண்ட்டே கிடைக்கல குருஜி. ரொம்ப நாளாக எனக்கு வந்து இந்த கன் இந்த கன்சல்டன்சிலேருந்து எனக்கு ஒரு இன்டர்வியூ வரும்னு எதிர்பார்த்தா அது கிடைக்கவே இல்லை போன்ற விஷயங்கள்லாம் சக்ஸஸ் ஆகி உங்களுக்கு வேணுங்கிறது யாரை மீட் பண்ணணும்னு நீங்கள் நினச்சிங்களோ அவரை நீங்கள் மீட் பண்ணிடுவீங்க போன்ற விஷயங்கள் எல்லாம் ஏற்படும். மிக அற்புதமான ஒரு நற்காலமாக சனி பகவான் இந்த பன்னிரெண்டாம் வீட்டில் இருப்பதை நீங்கள் கருத்தில் கொள்ளலாம். இந்த பன்னிரெண்டாம் வீட்டு சனி உங்களுக்கு இறை சம்பந்தப்பட்ட நம்பிக்கைகள், இறை சம்பந்தப்பட்ட விஷயங்களில் ஈடுபாடு போன்றவற்றை உண்டாக்கும். நிறைய பேர் இந்த மெடிடேஷன் கற்றுக்குவீங்க. நிறைய பேர் வந்து நீங்கள் இந்த டிரான்சென்டென்டல் மெடிடேஷன், யோகா போன்றவை, உடல்நிலையை மேம்படுத்துறதுக்கான விஷயங்கள் போன்றவைலாம் செய்வீங்க. பிரயாணங்கள் போன்றவையெல்லாம் உங்களுக்கு நீங்கள் அற்புதமாக வெளியூருக்கு போகிறது போன்ற விஷயம், குடும்பத்தோடு சேர்ந்து சந்தோஷமாக இருக்கிறதெல்லாம் பண்ணுவீங்க. ஒரே ஒரு கெடுதல் பலன் என்ன அப்படின்னா, யாருக்காவது நீங்கள் ஜாமீன் கையெழுத்து போடுறீங்க, யாருக்காவது நீங்கள் கையெழுத்து போடுறீங்க, நம்பிக்கையின் அடிப்படையில் நீங்கள் பணம் வாங்கி தரீங்க. என் நண்பன், என் மச்சான் எனக்கு ரொம்ப ஃப்ரெண்டு, நான் சொன்னால் அவன் அவன் வந்து கண்டிப்பாக வந்து கடனை திருப்பி தந்துருவாங்கிற நம்பிக்கை எனக்கு இருக்குது போன்ற விஷயங்கள் எல்லாம் உங்களுக்கு வந்து இந்த நேரத்தில் அந்த அதில் மட்டும் நீங்கள் ரொம்ப கான்சன்ட்ரேட் பண்ணுற மாதிரி இருக்கும். அந்த மாதிரி நம்பிக்கையின் அடிப்படையில் கண்மூடித்தனமாக யாரையும் நீங்கள் நம்ப வேண்டாம். அவர்கள் அவர்கள் கட்டலைன்னா நீங்கள் அதுக்காக தண்டம் கட்டுற மாதிரி ஆகும். இந்த ஜாமீன் கையெழுத்து போடுறதும் பாங்க, அதெல்லாம் நீங்கள் பண்ணவே கூடாது. இந்த அது அது பக்கமே நீங்கள் போகக்கூடாது. ஜாமீன் கையெழுத்தோ அல்லது வந்து நீங்கள் இது போன்ற நம்பிக்கையின் அடிப்படையில் பர்சனல் லோனில் கையெழுத்து போடுறது, அவர்களுக்காக ஹெல்ப் பண்ணுறது, ரெஃபரன்ஸ் பண்ணுறது. சில பேர் வேலைக்கு ரெக்கமெண்ட் பண்ணுவாங்க. அந்த வேலைக்கு இவர் ரெக்கமெண்ட் பண்ணால் அவர் அங்கே போய் வேலையே செய்ய மாட்டார். அவர் எடுக்கிற கெட்ட பேருக்கெல்லாம் இவர் பொறுப்பாளி ஆவார். இவர் வந்து பார்த்தீங்கன்னா இந்த மாதிரி வந்து ஐயா அவர் வேலை செய்யலைங்கிறதுக்காக உங்களுக்கு கெட்ட பேர் இருக்கும். ஸோ மேஷராசிக்காரர்கள் ஒரு கலவையான பலன்கள். ஒரே ஒரு விஷயம் சிம்பிளாக நாலு லைனில் சொல்கிறேன். போகின்ற பாதையில் அடுத்த நிலை பரிமாற்றம் என்பது உண்டாகும். Point number one. Point number two என்ன அப்படின்னு பார்த்தீங்கன்னா, உடல்நிலை சம்பந்தப்பட்ட விஷயங்களில் மாற்றங்களும் ஏற்றங்களும் ஏற்படும். பாயிண்ட் நம்பர் த்ரீ, இறை சம்பந்தப்பட்ட விஷயங்களில் நாட்டங்கள் உருவாகும். எதில் நீங்கள் வந்து கவனமாக இருக்கணும்? தூக்கத்தில் கவனமாக இருக்கணும், ஹெல்த்தில் கவனமாக இருக்கணும். அதே மாதிரி மூணாவது விஷயம், இந்த வம்பு இந்த ஜாமீன் கையெழுத்து போன்ற விஷயங்களில் கவனமாக இருக்கணும். சனிப்பெயர்ச்சி உங்களுக்கு நூற்றுக்கு தொண்ணூறு மார்க். மீண்டும் ஒரு நல்ல பதிவில் சந்திப்போம். நன்றி, வணக்கம்.